அனைவருக்கும் வணக்கம். Jividesh Bakthi Malar அன்பர்களுக்கு பக்தி வணக்கம். நம் வாழ்வில் இன்பத்தையும் ஆன்மீக பலத்தையும் அள்ளித்தரும் இறைவனின் திருவருளைப் பெற ஒவ்வொரு மாதத்திற்கும் தனிச்சிறப்புகள் உண்டு. அந்த வகையில் மங்களங்கள் நிறைந்த இந்த ஆனி மாதத்தின் சிறப்புகள் என்ன? எந்தெந்த தெய்வங்களை வணங்கினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? இந்த மாதம் நாம் கொண்டாடவிருக்கும் முக்கிய பண்டிகைகள் மற்றும் விரதங்கள் என்னென்ன? இவை அனைத்தையும் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த வீடியோவில் காணலாம். வாருங்கள், ஆனி மாதத்தின் ஆன்மீகப் பெருமைகளை அறிவோம். ஆன்மீகத்தில் மிக முக்கியமான மாதமாக ஆனி மாதம் கருதப்படுகிறது. இந்த மாதம் பொதுவாக முப்பத்தொன்று அல்லது முப்பத்திரண்டு நாட்கள் இருக்கும். சூரியன் சுக்கிரனின் வீடான ரிஷப ராசியிலிருந்து புதனின் ஆட்சி செய்யும் வீடான மிதுன ராசிக்கு சென்று ஒரு மாத காலம் சஞ்சரிப்பார். இந்த மாதம்தான் ஆனி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனி மாதத்தில் கூனியும் நிமிர்ந்து நிற்பாள் என்ற பழமொழி இருக்கிறது. எனவே ஆனி மாதம் சிகிச்சைக்கு ஏற்ற மாதம் என்று வேதகால மருத்துவத்திலும் பண்டைய வைத்திய நூல்களிலும் கூறப்பட்டிருக்கின்றன. உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதம் ஆனி மாதமாகும். இது தேவர்களின் மாலைப்பொழுது என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த மாதம் கோடையின் தாக்கம் நீங்கி இதமான காற்று வீசும். மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆனி மாதம் இந்த ஆண்டு ஜூன் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை துவங்கி ஜூலை மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை வரை உள்ளது. மாணிக்கவாசகர், பெரியாழ்வார், நாதமுனிகள் ஆகியோர் அவதரித்த ஆனி மாதத்தில் இவர்களுக்கு குருபூஜை நடத்தப்படுவது மற்றொரு தனிச்சிறப்பாகும். இம்மாதத்தில் பல முக்கியமான நிகழ்வுகள் நடந்துள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. மேலும் மகாவிஷ்ணு எடுத்த கூர்ம அவதாரம் நிகழ்வு ஆனி மாதத்தில்தான் நடத்துள்ளது. ஆனி மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று மாலை வேளையில் அனைத்து சிவாலயங்களிலும் நடராஜப் பெருமானுக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெறும். இதேபோன்று வைணவத் திருத்தலங்களில் முக்கியமான ஸ்ரீரங்கம் கோவிலில் ஆனி மாத கேட்டை நட்சத்திரத்தன்று நடைபெறும் திருமஞ்சனம் ஜேஷ்டாபிஷேகம் என அழைக்கப்படுகிறது. ஆடல் வல்லான் நடராஜப் பெருமானுக்கு வருடத்தில் ஆறு முறை மட்டுமே அபிஷேகங்கள் நடைபெறும். அதில் ஒன்று ஆனி மாத உத்திர நட்சத்திரத்தன்று அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன் சிதம்பரத்தில் உள்ள ராஜசபை எனும் ஆயிரங்கால் மண்டபத்தில் நடைபெறும் அபிஷேகமே ஆனித் திருமஞ்சனம் எனப்படுகிறது. ஆனித் திருமஞ்சனத்தின் போது சேய நடராஜப் பெருமானை தரிசிப்பதனால் அனைத்து தோஷங்களும் விலகும் என்பது ஐதீகம்.
சில கோவில்களில் ஆனி பௌர்ணமி அன்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவதைக் காணலாம். அந்த வகையில் திருச்சி உறையூரில் மேற்கூரை இல்லாமல் திறந்த வெளிக்கொண்ட கருவறையில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வெக்காளி அம்மனுக்கு அன்று மாம்பழங்களால் அபிஷேகம் நடைபெறும். கூடை கூடையாக மாம்பழங்களை அம்மன் மீது அபிஷேகிப்பார்கள். பிறகு அந்த மாம்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவார்கள். இதேபோன்று திருச்சி மலைக்கோட்டையில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ தாயுமானவர் கோவிலில் ஆனி பௌர்ணமி அன்று ஸ்ரீ தாயுமானவ சுவாமிக்கு வாழைப்பழத்தார்கள் சமர்ப்பித்து தங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக சிறப்புடன் வாழ வேண்டுமென்று பக்தர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். பூஜைகள் நிறைவு பெற்றதும் அர்ச்சகர் அந்த வாழைப்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக அளிப்பார். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் ஆனி மாத பௌர்ணமியை ஒட்டி மாங்கனித் திருவிழா நான்கு நாள்கள் நடைபெறும். ஆனி பௌர்ணமியன்று சுவாமியும் அம்பாளும் வீதி உலா வரும்போது காரைக்கால் அம்மையார் திருவுருவச் சிலையையும் தரிசிக்கலாம். அப்போது பக்தர்கள் மாடி வீடுகளில் ஏறி மேல்புறத்தில் நின்று கொண்டு மாம்பழங்களை கூடை கூடையாக சுவாமி ஊர்வலத்தின் மீது அபிஷேகிப்பார்கள். தமிழகத்தில் சில கோவில்களில் திருப்புகழை நமக்களித்த மகான் அருணகிரிநாதர் ஆனி மாதம் மூல நட்சத்திரம் பௌர்ணமி திதியில்தான் பிறந்தார். பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவரான பெரியாழ்வார் ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர். சமயக்குரவர்கள் நால்வரில் ஒருவரான மாணிக்க வாசகரின் குருபூஜை ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தில் வருகிறது. திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று சிறப்பித்துச் சொல்லப்படும் அருமையான திருவாசகம் அருளிய மகான் மாணிக்க வாசகர் முப்பத்திரண்டு ஆண்டுகளே இந்த பூமியில் வாழ்ந்தார். தனது வாழ்நாளில் பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்திய மாணிக்க வாசகர் சிதம்பரம் தலத்தில் ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தில் ஈசனோடு இரண்டர கலந்தார். இதையொட்டி சிதம்பரத்தில் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். ஏகாதசிகள் அனைத்துமே விசேஷமானவை என்றாலும் ஆனி மாத தேய்பிறை ஏகாதசி யோகினி ஏகாதசி என்ற பெயருடன் விஷ்ணு வழிபாட்டுக்கு சிறந்து விளங்குகிறது. அன்றுதான் அழகாபுரி மன்னனான குபேரன் ஏகாதசி விரதமிருந்து பெருமாளை வழிபட்டு தனது நோயைப் போக்கிக் கொண்டான் என்று கூறப்படுகிறது. ஆனி மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து விசேஷ நாட்கள் மற்றும் பண்டிகைகள். ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூலை பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை. ஜூன் மாதம் விசேஷங்கள். ஜூன் பதினைந்து ஞாயிறு திருவோண விரதம், மிதுன சங்கராந்தி, சபரிமலையில் நடைதிறப்பு, தந்தையர் தினம். ஜூன் இருபத்தொன்று சனி, யோகினி ஏகாதசி விரதம். ஜூன் இருபத்திரண்டு ஞாயிறு கார்த்திகை விரதம். ஜூன் இருபத்தி மூன்று திங்கள் சோம பிரதோஷம். மாத சிவராத்திரி ஜூன் இருபத்தைந்து புதன். அமாவாசை ஜூன் இருபத்தாறு வியாழன். சந்திர தரிசனம் ஜூன் இருபத்தேழு வெள்ளி. புரிரத யாத்திரை ஹிஜ்ரி வருடப் பிறப்பு ஜூன் இருபத்தெட்டு சனி. சதுர்த்தி விரதம் ஜூன் முப்பது திங்கள். சோமவார விரதம். ஜூலை மாதம் விசேஷங்கள். ஜூலை ஒன்று செவ்வாய். சஷ்டி விரதம் ஜூலை இரண்டு புதன். ஆனி உத்திரம். ஆனித் திருமஞ்சனம் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் ஜூலை மூன்று வியாழன். செயின்ட் தாமஸ் டே ஜூலை ஆறு ஞாயிறு. சாதுர்மாசிய விரத ஆரம்பம். ஏகாதசி விரதம். மொகரம் ஜூலை எட்டு செவ்வாய். பிரதோஷம் ஜூலை பத்து வியாழன். பௌர்ணமி வியாச பூஜை. பௌர்ணமி விரதம் ஜூலை பதினொன்று வெள்ளி. உலக மக்கள் தொகை நாள் ஜூலை பதிமூன்று ஞாயிறு. திருவோண விரதம் ஜூலை பதினான்கு திங்கள். சங்கடஹர சதுர்த்தி விரதம். ஆனி மாதத்தின் சிறப்புகள் பற்றிய இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த மாதம் முழுவதும் இறைவனின் திருவருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பூரணமாக கிடைக்கட்டும். இது போன்ற மேலும் பல ஆன்மீகத் தகவல்களுக்கும் பக்திப் பாடல்களுக்கும் புராணக் கதைகளுக்கும் எங்கள் Jividesh Bakthi Malar சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான ஆன்மீக வீடியோவில் சந்திப்போம். அதுவரை இறைவனைப் போற்றி மகிழ்ச்சியுடன் இருங்கள். நன்றி. வணக்கம்.